அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழரை பார்க்கிறார்கள். பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள், ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறாய் இந்த நேரத்தில்? அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ் கடன், யா ரசூலல்லாஹ் கவலைகள், உள்ளம் நிரம்பி இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உனக்கு ஒரு துஆவை சொல்லித் தருகிறேன், அதை நீ ஓதினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு இந்த சோதனைகளிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உனக்கு தருவான். என்ன அல்லாஹ்வின் தூதரே அந்த பிரார்த்தனை? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், என்னுடைய துக்கம், என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது, நான் எதை நோக்கி செல்லப் போகிறேன், என்னுடைய வருமானம் என்ன ஆகப் போகிறது, இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேனே, இனிமேல் என்ன ஆகப் போகிறது என்ற கவலையில் இருந்தால் யா அல்லாஹ் அந்த துக்கத்தை நீக்கு யா அல்லாஹ். எதிர்கால கவலைகளை பற்றிய கவலையை என் உள்ளத்திலிருந்து நீக்கு யா அல்லாஹ். வல் ஹஸன்.